Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான ஞாயிற்றுக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தெரியப்படுத்தலாம். நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்னைக்கு நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டம் காத்திருக்குங்கிற ஸ்பெஷலான தனித்துவமான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான ஸ்பெஷல் ராசி பலன்களை நம்ம பார்க்கறதுனால உங்களுக்கு நேரம் மிச்சமாகுங்க. ஏன்னா நீங்கள் மற்ற ராசிகளை பார்த்துக்கிட்டு உங்கள் ராசி வர வரைக்கும் நீங்கள் வெயிட் பண்ண தேவையில்லை. டைரெக்டாக உங்கள் ராசி பலன்களை பார்த்துக்கலாம். காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும், திருமண வாழ்க்கை, வியாபாரம், அலுவலக பணிகள் எல்லாமே இன்னைக்கு எப்படி இருக்குங்கிற நமது ராசிக்கு மட்டுமே உண்டான ஸ்பெஷலான ராசி பலன்களை பார்க்கறதுனால இந்த வீடியோ கடைசி வரைக்கும் முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. மிக முக்கியமாக இது வரைக்கும் சப்ஸ்கிரைபே பண்ணாத புதியவர்களாக நீங்க இருக்கீங்கன்னா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நமது சேனலோடு சந்தாதாரராக மாறி இணைந்திருக்கும்படி கேட்டுக்கொண்டு இன்றைய தின ஞாயிற்றுக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்னைக்கு டிசம்பர் மாதம் முப்பத்தி ஓராம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க ஞாயிற்றுக்கிழமை. இந்த வருடத்தின் கடைசி தினம் இன்றைய தினம். தமிழ் மாதத்துல சோபக்கிருது வருடம் மார்கழி மாதம் பதினைந்தாம் நாள் இன்றைய தினம் நண்பர்களே. இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களா இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today forward. இன்னைக்கு நமது கும்பராசி நண்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது இன்று தினம் ராசிக்கு ஏழாம் இடத்தை குரு பார்த்து கொண்டுள்ள ஒரு அற்புதமான ஒரு சூழ்நிலை இருக்குதுங்க. ஏன்னா சந்திர பகவான் ராசிக்கு ஏழாம் இடத்துல இருக்கிறார். ஸோ இது மிகச்சிறந்த யோகம்னு ஒரு அமைப்புங்க. இது தவிர இன்றைய தினம் ராசியிலேயே சனி பகவானும் இரண்டாம் இடத்துல ராகுவும் மூன்றாம் இடத்துல குரு பகவானும் இருக்கிறார்கள். ஸோ இந்த மாதிரியான கிரக அமைப்புகளும் சேர்ந்து இன்றைய தினத்தை இன்னும் சிறப்பானதாக மாற்றித்தர காத்திருக்குங்க. இந்த மாதிரி கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கக்கூடிய பணப்பற்றாக்குறை தீரக்கூடிய ஒரு நல்ல நாள் இன்றைய தினம். பண வரவுகள் உங்களுக்கு அதிகரிக்கும். அதன் மூலமாக நீங்கள் பல நிம்மதியான ஒரு நல்ல வாழ்வை நீங்கள் பெற முடியுங்க. பற்றாக்குறை அகலக்கூடிய நல்ல யோகம் இருக்கிறது. பண வரவுகள் வரும்போது நீங்கள் கொஞ்சம் சேவிங்ஸ்ல கொஞ்சம் கவனம் செலுத்த வேண்டியது அவசியம். இப்பொழுது உங்க வீட்டுல மங்கள ஓசை கேட்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதுனால நீங்கள் திருமணம் அல்லது இதர சுபகாரியங்களுக்காக இன்னைக்கு தாராளமாக முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். அதற்கான ஏற்பாடுகளை செய்வதற்கு உகந்த ஒரு நாள்ங்க இன்றைய தினம். அதை யூஸ் பண்ணிக்கோங்க. இன்றைய தினம் நீங்கள் யாராக இருந்தாலும் சரிங்க, பக்கத்துல இருக்கக்கூடிய நெருக்கமானவர்களிடம் நீங்கள் கொஞ்சம் ஆஹ் பகைமை உணர்வுகள் இது வரைக்கும் இருந்திருந்தால் அதெல்லாமே மாறக்கூடிய வாய்ப்புகளை பெறுவீங்க. ஸோ இது வரைக்கும் இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள், மனஸ்தாபங்கள், பகைமை உணர்வு எல்லாம் நீங்கி மன நிம்மதி பெறக்கூடிய வாய்ப்புகளும் உங்களது நெருக்கமான மரங்கள் மூலமாக உங்களுக்கு ஏற்படக்கூடிய யோகம் இன்னைக்கு உங்களுக்கு சூப்பராக இருக்குங்க. மகிழ்ச்சியான ஒரு நாள். மனசுல பார்த்தீங்கன்னா ஒரு புதுவிதமான தேடல் எப்பயுமே இருந்துகிட்டே இருக்குங்க. வியாபார பணிகள்ல நல்ல முன்னேற்றங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு வியாபாரத்தில் இருக்க இருக்கிறதுனால இன்னைக்கு தொழில்ல நீங்கள் மிகச்சிறப்பான நல்ல நன்மைகள் பெற முடியுங்க. இன்றைய தினம் எதிர்ப்பாக இருந்த கூட்டாளிகள் கூட மனசு மாதிரி உங்களுக்கு ஒத்துழைப்பு தரக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால கூட்டு தொழில நல்ல ஒத்துழைப்பு உங்களுக்கு சூப்பராக அமையும். மேலும் உங்களது தொழிலில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன மாற்றங்கள் உங்களுக்கு மகிழ்ச்சியை தருங்க. அந்த மாதிரி நல்ல ஒரு யோகமான சூழ்நிலை இப்பொழுது உங்களுக்கு அமைந்திருக்கிறதுங்க. இப்பொழுது புதிதாக ஏதாவது அசையா சொத்துக்கள் வாங்கணும் அப்படின்னா அதற்கான யோகமும் உங்களுக்கு கைகூடி வந்திருக்குதுங்க. ஏதாவது தோட்டம் அல்லது வீடு அந்த மாதிரி நிலம் போன்றவற்றை நீங்கள் வாங்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால உங்களுக்கு சந்தோஷம் கண்டிப்பாக அதிகரிக்கும். மேலும் ஆன்மீக பணிகளில் நீங்கள் ஈடுபாடு அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகளை பெறுவீங்க. பக்தி நிறைந்த நாள்ங்க இன்றைய தினம். இன்றைய தினம் புதிய நபர்கள் கூட நீங்க பழகும் போதும் பேசும்போதும் கொஞ்சம் நீங்கள் விவேகத்தோட தாங்க நடந்துக்கணும். அவசரப்பட்டு நீங்க வந்து உங்க ரகசியங்களை யாருக்கிட்டையும் ஷேர் பண்ணிக்க கூடாதுங்க. பேச்சிலும் நடத்தையிலும் கொஞ்சம் நிதானம் மற்றும் விவேகம் தேவை. அதன் மூலமாக புதிய நபர்களிடம் நீங்கள் சில சங்கடங்களை தவிர்க்க முடியுங்க. கொஞ்சம் அலைச்சல்கள் உங்களுக்கு இருந்தாலும் சுபகாரியம் தொடர்பான அலைச்சல்கள் உங்களுக்கு மகிழ்ச்சியை தரும் நண்பர்களே. மனசு உறுத்திட்டே இருந்த சில பிரச்சனைகளுக்கெல்லாம் இன்னைக்கு நல்ல தீர்வு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால மனதில் இருக்கக்கூடிய கவலைகள் கண்டிப்பாக நீங்கிவிடும். நல்ல ஒரு பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கக்கூடிய தெளிவான ஒரு நாளாக இன்னைக்கு நீங்க கிடைக்கப்பெறுவீங்க. இன்றைய தினம் உங்களது உடல் ஆரோக்கியத்தை நீங்கள் மேம்படுத்துவதற்கு நீங்கள் சிறப்பாக நீங்கள் வந்து மருத்துவக்கம் செய்யணுங்க. அதை ரீஸ்டார்ட் பண்ணணும். உடல் ஆரோக்கியத்தை எப்படியெல்லாம் நீங்க சிறப்பாக மேம்படுத்தலாங்கிறத நீங்க ஆரம்பத்திலிருந்து நீங்க யோசனை செய்து புதிய ஐடியாக்களை உருவாக்குவதற்கு உகந்த ஒரு நாளுங்க. இன்றைய தினம் ஆரோக்கியம் மிகச்சிறப்பாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் உங்களுக்கு சூப்பராக இருக்கிறதுங்க. யாரை நம்பி கடன் கொடுக்காதீங்க. அப்படி ஏதாவது கடன் கொடுக்கணும்னா கூட எழுத்துப்பூர்வமாக எழுதி வாங்கிட்டு கடன் கொடுக்கறது இன்னைக்கு உங்களுக்கு நல்லதுங்க. சேஃப்டி சைடு தான் உங்களுக்கு ரொம்ப முக்கியம். ஸோ சேஃப்டியாக எழுதி வாங்கிக்க. குடும்ப உறுப்பினர்கள் மற்றும் நண்பர்களுடன் நீங்கள் பழகும் போது ஜாலியாக இருக்கக்கூடிய நல்ல நேரத்தை இங்கே பெறுவீங்க. எனவே நெருக்கமானவர்களுடன் அதிகமான நேரத்தை நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணுங்க. குறிப்பாக நண்பர்கள் மற்றும் குடும்ப உறுப்பினர்கள் உங்களுக்கு நேரத்தை வந்து சிறப்பாக மேம்படுத்தி தருவாங்க. இன்றைய தினம் காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களை மனக்குறந்த காதலருடனான காதல் வாழ்க்கையில இன்னைக்கு நீங்க பொறுமையாக தாங்க நடந்துக்கணும். இன்னைக்கு தகாத வார்த்தைகளை பேசக்கூடாது. தவறான முடிவுகள் எடுக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால காதல் வாழ்க்கையில உங்க வ- மனக்குறந்த காதலருடன் நீங்கள் கொஞ்சம் கூடுதல் பொறுமையை கடைபிடிக்கணுங்க. நிதானமா செயல்படணும். விரைவிலே உங்களுக்கு நல்ல ரொமான்ஸ் உணர்வுகள் கண்டிப்பாக வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. இன்றைய தினம் நீங்கள் பொறுமையாக தாங்க இருந்தாகணும். இன்றைய தினம் நீங்கள் வந்து ஸ்டூடெண்ட்டாக இருக்கீங்க அப்படின்னா கல்வியில நீங்க ஈடுபட வேண்டியது அவசியங்க. மாணவர்கள் கல்வியில விட்டுட்டு மற்ற விஷயங்களை கவனம் செலுத்தக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால அதனால நேரம் வந்து நிறைய நேரம் வந்து வீணாகிவிடும். அதனால மாணவர்கள் கொஞ்சம் கூடுதல் கவனத்தை படிப்புல செலுத்த வேண்டியது ரொம்ப அவசியங்க. மேலும் இந்த மொபைல் மொபைல் வந்து சர்வ் பண்றது அல்லது டிவியை பார்த்துட்டு இருக்கிறது போன்றவற்றையெல்லாம் நீங்க தவிர்க்க வேண்டியது ரொம்ப முக்கியம். சும்மா அதனால நீங்க பார்க்கறதுனால எந்த பிரயோஜனமும் இல்லைங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கணும். படிப்பு தான் உங்களுக்கு உதவும். அதனால கொஞ்சம் கூடுதல் கவனம் அதில் நீங்க செலுத்துங்க. இன்றைய தினம் சில உறவினர்களை பற்றி உங்களது பக்கத்து வீட்டுக்காரங்க வந்து சண்டை போடக்கூடிய வாய்ப்புகளை கூடிய ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய வகையில சில சில விஷயங்களை வந்து மூட்டி விடுவாங்க, பத்தி விட்டுருவாங்க. அதாவது தவறான ஒரு புரிதலை நீங்க ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய வகையில உங்க சொந்த பந்தங்களை பத்தி சில பேர் பேசக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. அந்த மாதிரி பக்கத்து வீட்டுக்காரங்க பேச்சை கேட்டாலும் நீங்க எந்த விதமான தவறான முடிவு எடுக்கக்கூடாதுங்க இன்றைய தினம். அதனால நீங்க கொஞ்சம் கவனமாக உங்க வேலைகளை செய்யுங்க. மற்றவங்க பேச்சை நம்பி யாரு கூடயும் நீங்க சண்டை போடக்கூடாது. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் திருமண மாணவர்களுக்கு மகிழ்ச்சியான ஒரு நாள்ங்க. ஆனாலும் நீங்கள் விவேகத்தோடு நடந்துக்கணுங்க. நீங்க அவசரப்பட்டு தவறான சில செயல்பாடுகள் உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் உங்களது வாழ்க்கை துணைக்கு நீங்க எந்த விதமான தொந்தரவும் கொடுக்காம இன்னைக்கு பாதுகாத்துக் கொள்ள வேண்டியது அவசியம். ஸோ கொஞ்சம் பொறுமையாக இருங்க. நிதானமாக நடந்து கொண்டால் இல்லற வாழ்க்கையில் நீங்கள் சில சங்கடங்களை தவிர்க்க முடியுங்க. எனவே நிதானம் கண்டிப்பான தேவையாக இன்னைக்கு உங்களுக்கு அமைகிறது. மற்றபடி இன்னைக்கு உங்களுக்கு சூப்பராக இருக்குங்க. மகிழ்ச்சியான ஒரு நாள். குடும்ப வாழ்க்கை அழகாக மாறும். உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கிறது. வேலை தேடும் இளைஞர்களுக்கு நீங்கள் கொஞ்சம் முயற்சிகள் செய்து கொண்டே இருக்கணுங்க. அப்போதான் உங்களுக்கான வேலைகள் கண்டிப்பாக செட் ஆகும். விரைவில் அதற்கான நல்ல நேரம் வரும் நண்பர்களே. எனவே பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். நீங்க கடன் யார்ட்டையும் கொடுக்காதீங்க. அதை மட்டும் கொஞ்சம் ஜாக்கிரதையா இருந்துக்குங்க. இன்னைக்கு சிறப்பான ஒரு நாளாக கண்டிப்பாக உங்களுக்கு அமையும். பண வரவுகள் வந்து சேரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. எல்லா விதமான பகை உணர்வும் மாறக்கூடிய யோகம் இருக்கிறது.
அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க.
இன்னைக்கு தினத்தை இந்த சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்க என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும் அப்படின்னு பார்க்கும்போது இந்த தினம் நமது கும்பராசி அன்பர்களுக்கு ப்ளூ கலர் லக்கியஸ்ட் கலராக அமையுங்க. எனவே நீல நிறத்தை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் உங்களுக்கான அதிர்ஷ்ட எண் நம்பர் ஃபோர், நான்காம் நம்பரை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது கும்பராசி அன்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் அவிட்டம் நட்சத்திரத்தில் நண்பராக இருக்கீங்களோ இதில் மனசுல பார்த்தீங்கன்னா ஒரு புதுவிதமான தேடல் உங்களுக்கு இருந்துகிட்டே இருக்குங்க. நல்ல முன்னேற்றம் தொழில் புரியக்கூடிய நண்பர்களுக்கு இருக்கக்கூடிய முன்னேற்றகரமான ஒரு நாள் இன்றைய தினம். தேடல் ஆனாலும் உங்களுக்கு அதிகரித்து கொண்டே இருக்கும். இன்றைய தினம் சதயம் நட்சத்திர நண்பர்களுக்கு ஈஸியாக முடிஞ்சிடும். நீங்க நினைச்ச சில காரியங்கள் லேட் ஆகிறதுனால கொஞ்சம் உங்களுக்கு கடுப்பாகலாம். எதிர்பார்த்த காரியங்கள் இழுபறியாக மாறக்கூடிய வாய்ப்புகள் இன்றைக்கு இருக்குங்க. ஆனாலும் இன்றைய தினம் உங்களுக்கு நன்மைகள் அதிகமாக நடக்குங்க. புதிய நபர்கள் கூட பழகும் போது நீங்க கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். உங்க ரகசியங்களை ஷேர் பண்ணிடாம இருங்க. இன்றைய தினம் யாரெல்லாம் வந்து பூரட்டாதி நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ மனசு உறுத்திட்டே இருந்த சில சங்கடமான பிரச்சனைகள்லாம் இன்னைக்கு தீர்றதுனால மன நிம்மதி கண்டிப்பாக பெற முடியும். மேலும் இறை வழிபாடுகள் குறித்த ஆர்வம் இன்னைக்கு உங்களுக்கு அதிகரிக்கிறது நண்பர்களே. சுபகாரியங்கள் மூலமாக உங்களுக்கு கொஞ்சம் அலைச்சல் ஏற்படலாங்க. அதனால சுபகாரியங்களுக்கான அலைச்சல்களை நீங்க பார்க்காதீங்க. அதனால நல்ல பெனிஃபிட் இருக்கிறதுனால மங்கள ஓசை கேட்பதற்கான ஏற்பாடுகளை தாராளமாக முயற்சி செய்யுங்கள். அலைச்சல் கொஞ்சம் இருக்கலாம்.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான rasi palangalோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.